அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் பிரம்ம விஜயன். நம்ம இன்னைக்கு வீடியோல பஞ்சாங்கத்தில் உள்ள ஒரு பகுதியை தான் பார்க்க போறோம். பஞ்சாங்கத்துல பாத்தீங்கன்னா வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் இந்த ஐந்து பிரிவு இல்லாம நேத்திரம் ஜீவன் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். சரி, அது என்ன நேத்திரம் ஜீவன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நேத்திரம் அப்படின்னா கண்கள்னு சொல்றோம், ஜீவன் அப்படின்னா உயிர்னு சொல்றோம். ஒரு நல்ல நாள் குறிக்கிறோம், அதாவது திருமணத்துக்கு நாள் குறிக்கிறோம், இல்ல ஒரு பள்ளியில சேர்க்கோ இல்ல கல்லூரியில சேர்வதற்கோ நல்ல நாளை பார்த்து போகிறோம், இல்ல ஒரு நல்ல காரியத்தை செய்யணும், வேற ஏதாவது ஒரு தொழில் தொடங்கணும், மத்த எந்த வேலையாவது நல்ல வேலையை ஒண்ணு செய்ய போறோம் அப்படின்னா இந்த நேத்திரம் ஜீவன் இருக்கிற நாளா பார்த்து நம்ம செய்யணும். சரிங்களா? சரி, அந்த நேத்திரம் ஜீவன் அதனால என்ன பயன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நேத்திரம் அப்படின்னா பார்வை அப்படின்னு சொல்றோம், ஒளி சொல்றோம். ஒரு செயலை நம்ம தொடங்குறோம், அந்த தொடங்கும் போது பல இடைஞ்சல்கள், தடங்கல்கள் இதெல்லாம் வரும் இல்லையா? இதெல்லாம் வந்து இப்போ ஒரு பாதையில நடக்கும்போது இருக்க சிக்கல்களையோ தடங்கல்களையோ நம்ம பார்த்து நடக்கிறதுக்கு எப்படி பார்வை தேவையோ அது மாதிரி நம்ம வாழ்க்கையில ஒரு செயல் செய்யும் போது அந்த நல்ல செயல்களுக்கு உண்டான தடங்கல்களையும் சொல் சிக்கல்களையும் நம்ம தாண்டி செல்வதற்கு இந்த நேத்திரம் சிறப்பா இருக்கணும். அப்பதான் அந்த காரியம் நம்மளுக்கு நல்லபடியா நடக்கும். ஜீவன் அப்படின்னா ஒரு நாள் எவ்வளவுதான் சிறப்பா இருந்தாலும் உயிரோட இருக்கணும். உயிரோட்டம் உள்ள ஒரு பொருள் தான் நல்ல பயனுள்ளதா இருக்கும். அது மாதிரி அந்த நாள் உயிரோட இருக்கணும், அதுதான் ஜீவன் அப்படின்னு சொல்றோம். சரி, இப்ப இந்த நேத்திரமும் ஜீவனும் எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம், அது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, முதல்ல நேத்திரத்துக்கு போவோம். நேத்திரம் அப்படின்னா என்ன சொல்றோம்னா, அஸ்வினி முதல் அன்றைய நட்சத்திரம் வரை எண்ணி வந்த தொகையை ஒன்பதால் வகுக்க மீதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு அப்படின்னு வந்தா இரண்டு கண்கள் உடைய நாட்கள் அப்படின்னு சொல்றோம். ஐந்து ஆறு ஏழு வந்ததுன்னா அதை ஒரு கண் உடைய நாளா நம்ம சொல்றோம். எட்டு ஒன்பது ஜீரோ, ஜீரோனா மீதி இல்லைன்னு அர்த்தம். அப்படி வந்ததுன்னா அது குருட்டு நாளா எடுத்துக்கணும். சரிங்களா? இப்போ இந்த ஒன்னு ரெண்டு மூணு நாலு மீதி வந்ததுன்னா அந்த நேத்திரம் வந்து ரெண்டு கண்கள் உடைய நாள். ரெண்டு கண்ணு நம்ம வெளிச்சம் நல்லா இருக்கு இல்லையா? அப்ப அந்த நாள் வந்து மிக உத்தமமான நாள். திருமணம் நடத்துறதுக்கோ இல்ல பெண் பார்க்கப்படணும் முக்கியமான வேலைகளுக்கோ இந்த நாளை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி ஐந்து ஆறு ஏழு ஒரு கண்ணுடைய மத்தியம பலன்களை கொடுக்கக்கூடிய மத்தியம பலன்கள் அப்படின்னு என்னன்னா, நம்ம செய்யக்கூடிய செயல்களை ஒரு சில தடங்கல்கள் வரும், அது வந்து போராடி நம்ம வெற்றிக்கொள்ள வேண்டியது இருக்கும். ஆனா சிறப்பா அந்த நாள் நடக்கும், அது மத்தியம பலன்களுடைய நாள். குருட்டு நாட்களை நம்ம வந்து நல்ல வேலைகளை வந்து நம்ம தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா தேவையில்லாத சிக்கல்கள் தடங்கள் எல்லாம் ஏற்படும், அதனால அதனால தவிர்க்கலாம். இது வந்து நேத்திரம் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? ஜீவனை பார்ப்போம் அடுத்து. ஜீவன் அப்படின்னா என்ன? உயிர்னு சொல்றோம் இல்லையா? எல்லா உயிரினங்களுக்கும் நம்ம வந்து வாழ்வதற்கு என்ன தேவை? சூரியனோட ஒளி முக்கியமா தேவை. அதனால ஜீவன் வந்து சூரியனை மையமா வச்சுதான் கணக்கெடுக்கிறாங்க. இப்ப ஜீவன் எப்படி எடுக்கணும்னு பாத்தீங்கன்னா, சூரியன் என்ற நட்சத்திரத்திற்கு முன்பின், சூரியன் நட்சத்திரத்துக்கு முன்பின் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு சூரியன் நிக்குது, இன்னைக்கு புரட்டாதி நட்சத்திரம் நிக்குதுன்னு வச்சுக்கோங்க. சூரியன் நிக்கிறதுனா முன்னாடி புரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி முன்னாடி ரெண்டு, பின்னாடி அது கடந்து வந்து என்னது அவிட்டம், சதயம். இந்த ரெண்டு நட்சத்திரத்துகள், அதாவது முன் பின் ஒன்னு ரெண்டு நட்சத்திரத்துல நின்னுதுன்னா அது வந்து ஜீரோ ஜீவன், அதாவது உயிர் இல்லாத நாட்கள் அப்படின்னு சொல்றோம். அடுத்து அதுக்கு அடுத்து என்ன சொன்னோம், உத்திரட்டாதி ரேவதி சொன்னோம். அதுக்கப்புறம் அஸ்வினில இருந்து வரும். அப்படி பாத்தீங்கன்னா மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு இந்த நட்சத்திரத்துல முன்னாடியும் இல்ல பின்னாடியும் அந்த நட்சத்திரங்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆறு நட்சத்திரங்கள்ல நிற்கும் பொழுது என்னன்னா அரை ஜீவன். அந்த நட்சத்திரம் அப்படி இருந்ததுன்னா அரை ஜீவன், அதாவது அரை உயிர் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு நட்சத்திரங்கள் நிற்கும் போது அது ஒரு ஜீவன். அன்றைய நாள்ல நட்சத்திரம் இருக்கும், அது ஒரு ஜீவன், முழுசா இருக்கு ஜீவன், உயிர் முழுசா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த நாட்கள்ல நம்ம நல்ல காரியங்களை செய்யும் போது அது உத்தமமா இருக்கும். அரை ஜீவனுக்கான செஞ்சா மத்தியமா இருக்கும். ஜீரோ ஜீவன் இல்லாத நாட்களை செஞ்சா அது வந்து நம்மளுக்கு சிறப்பு இல்லை. அதனால அந்த நாட்களில நம்ம வந்து நல்ல வேலைகளை செய்யறதை தவிர்க்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து ஜீவன் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நம்ம நேத்திரம் ஜீவன்னா என்ன நம்ம சொல்லிட்டோம். இப்ப முழுசா பாக்கணும்னா இப்ப என்ன சொல்லலாம், நேத்திரம் ஜீவன். நேத்திரம் ரெண்டா இருந்து ஜீவன் ஒன்னா இருந்ததுன்னா அன்றைய நாள் எப்படி இருக்குன்னா நல்ல பலனை கொடுக்கும். அதாவது நம்ம எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் திருமண சம்பந்தமாகவோ இல்ல படிப்பு சம்பந்தமோ இல்ல தொழில் சம்பந்தமாகவோ ஒரு நல்ல ஒரு காரியத்தை செய்யணும் நம்ம தொடங்கும் போது அன்றைய நாள் நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதே மாதிரி ஜீ நேத்திரம் ஒண்ணு ஜீவன் அறையா இருந்ததுன்னா அது மத்திய பலனை, அதாவது கொஞ்சம் முயற்சிகள் எடுக்க வேண்டி போராடி அந்த காரியத்தை வெற்றி பெற வேண்டிய காலமா இருக்கும். ஜீரோ ஜீரோ இருந்ததுன்னா அதை நம்ம தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா அதனால அதம பலன் தான் கிடைக்கும். அதனால அந்த காரியங்களை தவிர்க்கணும் நல்லது என்று சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? இதுதான் நேத்திரம் ஜீவன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.